அனைவருக்கும் வணக்கம். டெல்லி சுல்தான்கள் அடிமை வம்சம். ஃபஸ்ட்டு டெல்லி சுல்தான்களில் 5 வம்சங்கள் இருக்கும். அடிமை வம்சம், கில்ஜி வம்சம், துக்ளக் வம்சம், சையது வம்சம், லோடி வம்சம். முதல் வம்சம் எதுன்னு கேட்டால் இது. கடைசி வம்சம் இல்லை ஐந்தாவது வம்சம் கேட்டால் லோடி வம்சம். ஃபஸ்ட்டு ஒவ்வொரு வம்சத்துலேயும் சில முக்கிய அரசர்கள் இருந்திருப்பாங்க. அதோடைய காலகட்டத்தையும் நம்ம கீழே கொடுத்துருக்கோம். கடைசியாக முடிஞ்சது 1526 பானிபட் போரில் தான் எல்லாம் முடியும். ஃபஸ்ட்டு அடிமை வம்சத்தில் ஒரு 4 முக்கிய அரசர்கள்: குல்புதீன் ஐபக், இல்துமிஷ், ரஷ்யா, பால்பன். அடுத்தது கில்ஜி வம்சத்தில் ஜலாலுத்தீன் கில்ஜி, அலாவுதீன் கில்ஜி. துக்ளக் வம்சத்தில் கியாசுத்தீன் துக்ளக், முகமது பின் துக்ளக், ஃபிரோஷா துக்ளக், இவங்க தான் முக்கிய அரசர்கள். இந்த துக்ளக் வம்சத்தில் கடைசி அரசர் யாருன்னு கேட்டால் நஷூருதீன் முகமது ஷா. அடுத்தது சையது வம்சம் கிசிர்கான், ஆலம் ஷா. லோடி வம்சம் பஹ்லுல் லோடி, சிக்காந்தர் லோடி, இப்ராஹிம் லோடி. இவங்க மூணு வந்துட்டு லோடி வம்சத்தில் முக்கியமான அரசர்கள். இந்த மேப்பை நம்ம பார்த்துட்டோம்னாவே நமக்கு டெல்லி சுல்தான்களில் பாதி படித்த மாதிரி தான். அடுத்தது பாடத்துக்குள்ளே போவோம். ஃபஸ்ட்டு முன்கதை. டெல்லி சுல்தான் அந்த அடிமை வம்சம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சில மத்திய ஆசியாவிலிருந்து தொடர்ந்து படையெடுத்து வந்துட்டு வந்திருப்பாங்க. அவங்கள பற்றி ஒரு ஓவர்வியூ பார்த்துட்டு அப்புறம் உள்ள போவோம். ஹிஜாஜு பின் யூசப் அப்படிங்கிற
வந்துட்டு சிந்து நோக்கி படையெடுத்து வரும்போது தகர் என்ற மன்னர் வந்துட்டு வெற்றி பெற்றுருவார். அதனால் அவங்க அந்த ஆட்சியை பிடிக்க முடியாமல் போகும். அவருக்கு அப்புறம் முகமது பின் காசிம் இவர் வந்துட்டு சிந்து அந்த தகரை வந்துட்டு தோற்கடித்து வெற்றி பெற்றுருவார். அப்புறம் மத்திய ஆசியாவில் அபக் திஜின், சுபுக் திஜின் இந்த மாதிரி மன்னர்கள்லாம் மாறி மாறி ஆட்சி செஞ்சுட்டு வருவாங்க. இவங்களுக்கு 2 மகன்கள், இஸ்மாயில், முகமது கஜினின்னு சொல்லிட்டு 2 மகன்கள். இதில் முகமது கஜினி தான் யாமினி உத் தௌலா வா அரசராக மாறிடுவார். இவர் தான் 17 முறை இந்தியாவை நோக்கி படையெடுத்து வருவார். 1925 சோம்நாத் படையெடுப்பு இதில் முக்கியமான ஒரு படையெடுப்பு, ரொம்ப மிகப்பெரிய அளவில் செல்வங்களை எடுத்துகிட்டு போயிடுவார். அடுத்து கோரி முகமது, இவர் தான் இந்தியாவில் முஸ்லீம் ஆட்சி அமைகிறதுக்கு காரணமாக இருந்தவர் முதல் முதல்ல. 1193 முதல் தராயன் போர் அதில் வந்துட்டு தோல்வி அடைஞ்சிடுவார். அடுத்த வருஷமே 1192 இரண்டாவது தராயன் போரில் வெற்றி பெற்றுருவார். யாரை எதிர்த்து வெற்றி பெறுவார்னா பிருத்திவிராஜ் சௌஹான், அஜ்மீர் என்னும் இடத்துல வெற்றி பெற்றிருப்பார். அடுத்து இவர் வந்து தோல்வி அடைஞ்சிருப்பார், அதை ஒன்றும் சொல்றாரு. ஜெயச்சந்திரா வந்து கன்னௌஜில் ஜெயச்சந்திரா வச்சு போட்டு அது இங்கேயும் ஜெயிச்சிருவார். அதனால் ஆட்சி அமைச்சிடுவார்.
அப்போ வந்து அடிமை வம்சம் ஸ்டார்ட் ஆகும். ஏன் அடிமை வம்சம்னா கோரி முகமதுக்கு ஒரு உதவியாளராக தான் குத்புதீன் ஐபக் இருப்பார். ஒரு அடிமையாக ஒரு ஆட்சியில் அமைச்சிட்டு போகிறதுனால அடிமை வம்சம் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வந்துச்சு. குத்புதீன் ஐபக், முகமது பின் பக்தியார் கில்ஜி இவருடைய உதவியில் நிறையா படையெடுப்புகளை நடத்தி வெற்றி பெற்றார். ஃபஸ்ட்டு ஒரு தலைநகரத்தை வந்து லாகூரில் இருந்துச்சு, அதுக்கப்புறம் டெல்லிக்கு மாற்றிருப்பார். இது வந்துட்டு தலைநகரத்துக்கான சிம்பிள். குவாத்துல் இஸ்லாம் மசூதி, குதுப்மினார் போன்ற கட்டிடங்கள்லாம் இவர் தான் கட்டுவார். இறப்பு சௌஹான், அதாவது குதிரை போலோ அப்படின்ற ஒரு விளையாட்டு விளையாடிட்டு இருக்கும்போது தவறி விழுந்து விபத்தில் இறந்துடுவார். இல்துமிஷ், ஆரம் ஷா, குவாரசம் ஷா, ஜலாலுத்தீன் இவங்கெல்லாம் எதிர்த்து போர் செய்வார் இவர். சகல்கனி, அதாவது 40 எண்மர்னு சொல்லுவோம். 40 எண்மர், சாரி, 40 எண்மர் எதிர்த்து 40 எண்மர் அந்த முறையை உருவாக்குனது இவர் தான் சகல்கனி. இக்தா இராணுவ வீரர்கள், இக்தா இராணுவ வீரர்கள் முறையை பின்பற்றது இவர் தான். அடுத்து டன்கானா சில்வர் நாணயம் அப்படின்ற ஒரு டன்கா அந்த நாணயத்தை அறிமுகப்படுத்தினது இவர் தான். அடுத்து ரஷ்யா, ஜலாலுத்தீன் யாகூத் இவரோட சேர்ந்து தான் இவர் தான் வந்து ஒரு முக்கியமான ஒரு தளபதியாக இருப்பார். இவர் தான் நிறைய படையெடுப்புக்கும் அரசு விரிவாக்கத்துக்கும் இவர் தான் காரணமாக இருப்பார். இவர் வந்து அல்துனியா அப்படின்றவர் வந்துட்டு இவருக்கு எதிர்த்து போர் செய்வார். அடுத்தது பால்பன், உலா கான், இவருக்கு இன்னொரு பேர் வந்துட்டு உலா கான் நாயிப் இ முல்க் அப்படின்னு சொல்லுவாங்க. சகல்கனி, இவர் வந்துட்டு சகல்கனின்ற முறையை ரத்து செஞ்சிருப்பார். சகல்கனி ஸ்டார்ட் பண்ண யாருன்னு பார்த்தோம்னா இல்துமிஷ். கேன்சல் பண்ண யாருன்னா பால்பன். இது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. துக்ரில் கான் இவரை எதிர்த்து போர் செஞ்சிருப்பார். உலா கான், அமீர் குஸ்ரோலாம் இவரோட சப்போர்ட்டில் இருந்திருப்பாங்க. முகமது கான் இவருடைய சொந்த மகன், இவரை எதிர்த்து போர் செய்வார். கைகுபாத் இவரும் இவருக்கு எதிர்த்து போர் செய்வார். போக போக இவங்களை பற்றி நம்ம என்னென்னு பார்ப்போம். இப்போதைக்கு ஒரு ஓவர்வியூ மட்டும் பார்த்துட்டு வருவோம். ஜலாலுத்தீன் கில்ஜி தேவகிரி ஆண்ட ராமச்சந்திரா யாதவர்களை எதிர்த்து ஒரு போர் செஞ்சார் தேவகிரியில். அடுத்து அலாவுதீன் கில்ஜி 1303 சித்தூர் நோக்கி படையெடுப்பார். 1310 மதுரையை நோக்கி படையெடுப்பார். இவரே போக மாட்டார், மாலிக் கபூர் தளபதியை வச்சு இவர் அந்த வேலையெல்லாம் செஞ்சு முடிப்பார். அலை தர்வாசாவை இவர் தான் கட்டினார். கியாசுதீன் துக்ளக், இவருக்கு இன்னொரு பேர் வந்துட்டு காசி மாலிக் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து முகமது பின் துக்ளக் வந்து ஜூனா கான். முகமது பின் துக்ளக் இன்னொரு பேர் வந்து ஜூனா கான்.
இவர் வந்துட்டு டெல்லியில் இருந்த தலைநகரத்தை தேவகிரி தௌலதாபாத்துக்கு மாற்றுவார். மறுபடியும் டெல்லிக்கே மாற்றிடுவார் சில நிர்வாக போகிற தோல்வி காரணமாக. இபின் பட்டுடா இவருடைய ஆட்சியில் தான் வருகை புரிவார். டோக்கன் நாணயம், டோக்கன் கரன்சியை அறிமுகப்படுத்துறது இவர் தான். இவர் ஆட்சி காலத்தில் நிலவரியெல்லாம் ஏற்றம் செஞ்சாங்க. இந்த மாதிரி கேபிட்டல்லாம் மாற்றி
லாஸ் ஆகிருக்கும். அதனால் நிலவரி ஏற்றம்லாம் செஞ்சுருப்பாங்க. திவானி அமீர்.
வேளாண்மை அப்படி ஒரு டிபார்ட்மெண்ட்டை இவர் உருவாக்கி வேலை செஞ்சிருப்பார். திவானி அமீர் கோட்டி, பெரோஸ் ஷா துக்ளக், கானி ஜஹன், கண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் ரொம்ப ஒரு உறுதுணையாக இருந்திருப்பார். இப்போ ப்ளஸ் சிம்பிள்னாவே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க, ஒன்று இல்லைனா ஆட் பண்ணியிருப்பாங்க, அதுக்காக தான் இது. நசீருதீன் முகமது ஷா, மங்கோல்கள் வந்து இவருக்கு எதிராக படையெடுப்பு செஞ்சாங்க. 1398 தைமூர் படையெடுப்பு, யாருன்னா கிசிர் கான் அப்படிங்கிறவர் படையெடுத்து வந்தார். சிக்காந்தர் லோடி இவர் வந்துட்டு தலைநகரை வந்துட்டு ஆக்ராவில் வச்சுருந்தார். இவர் தான் இந்த மாதிரி முக்கியமான இது. நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம் எந்தெந்த வம்சத்தில் யார் யார் கடைசி மன்னர் முதல் மன்னர்கள்ன்ட்டு வந்துட்டு அவங்கவுங்கள பற்றி ஒரு சின்னதாக ஒரு பாயிண்ட்ஸ் மட்டும் தான் பார்த்துட்டோம். அடுத்தது ஆதாரங்கள், புத்தகங்கள் நிறைய எழுதியிருப்பாங்க அவங்க ஆட்சி காலத்தில். பரிஸ்டா அப்படின்ற ஒரு புத்தகம் ரொம்ப ஃபேமஸான ஒரு புத்தகம், டெல்லி சுல்தான்கள் பற்றியது. அல்புரினி எழுதின தரீக் அல் ஹிந்த், யூக்ளிட், ஆரியபட்டியா. அடுத்தது மின்ஹாஜ் உல் சிராஜ் எழுதினா தபாகத்தி நசீரி அப்படின்ற ஒரு புக்கு. ஜியாவுதீன் பரணை அது வந்துட்டு தரீக்கி பெரோஸ் ஷாஹி. அமீர் குஸ்ரு எழுதின வந்து நுக்தா உல் பட்டக், கசாயின் உல் பட்டக் சொல்லிட்டு பட்டக் இந்த மாதிரி புக்கெலாம் எழுதியிருப்பாரு. அடுத்து ஷாம்சி சிராஜ் அஃபிப் இவர் வந்து தரீக்கி பெரோஸ் ஷாஹி. இவர் வந்து பெரோஸ் ரூ வரணும், இவர் வந்து பெரோஸ் ஷாஹி அந்த புக் வரணும். இந்த ரெண்டு பேருக்கும் டிஃப்ரெண்ட்டாக பார்த்துக்கோங்க. குலாம் யாகிய பின் அகமத் தரீக்கி முபாரக் ஷாஹின்ற ஒரு புக் அவர் எழுதியிருப்பார். சுனில்குமார் வந்து டெல்லி சுல்தான்களின் எழுச்சி, இப்போ வந்துட்டு நவீன காலத்தில் இந்த புக் எழுதியிருப்பார், டெல்லி சுல்தான்களின் எழுச்சி எழுதியிருப்பார். முக்கியமானவர்கள் வந்துட்டு சிற்பட்டன் சிறந்த இசை ஞானி, அமீர் குஸ்ரு சிறந்த இந்திய இசை உலகிற்கு முன்னோடி, இர்ஃபான் காபில் இந்திய வெளியுறவு வாணிகம் மலர்ந்து கொண்டிருந்தது அப்படின்னு சொல்லியிருப்பார். அடுத்தது பரணி குரான் வர்ணனையும், நுஸ்ரத் காடூன், மிகிர் அப்தோஸ் ஆகியவர்கள் வந்துட்டு இசை மற்றும் நடனத்தில் ஜலாலுதீன் கில்ஜியில் அரசைகளை சிறந்து வழங்கினாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாரு. நிர்வாகம்னா நம்ம முன்னையே குப்தர்கள்லேயே பார்த்தோம். சில பேர்கள் வந்துட்டு அந்த காலத்தில் சில பதவிகளை வகிக்கிற மாதிரி இருக்கும். அதுதான் இக்தானா முக்திகள் அல்லது வாலிகள்னு சொல்லுவோம். இவங்க அதை வந்து வரி வசூல் செய்வாங்க. காசியானா பகுதிகளை நேரடி கட்டுப்பாட்டில் வச்சுருப்பவங்க.
ஷாஷ்மி தல்ப் அப்படின்னா சுல்தான்களின் சொந்த படைக்குழு அப்படின்னு சொல்கிறாங்க. சௌத்ரிகள் அப்படின்னு சொல்லுவோம். பரம்பரை பரம்பரையாக அவங்க வரி வசூல் செஞ்சுட்டு வந்தவங்க. கோட்ஸ் அப்படின்னா கிராம தலைமை, கோட்டுன்னு கூட ஞாபகம் வச்சுக்காங்க. முக்தி மாகாண ஆளுநர், முக்தப்னா பள்ளி தலைவர், மதராசானா உயர்கல்வி நிறுவனம், ஜெனானா பெண் விடுதிகள், சஃபாஃப் சரான்சினா இசைக்கருவிகள். அதாங்க டெல்லி சுல்தானில் ஒரு மேஜராக இது பார்த்தோம்னாவே ஒரு அளவுக்கு நமக்கு ஒரு ஐடியா கிடைச்சிரும். ஃபஸ்ட்டு அந்த டேபிள் இருந்துச்சுல, அதை கொஞ்சம் நல்லா மனப்பாடம் பண்ணிடுவாங்க. இதை படிச்சிட்டோம்னாவே நமக்கு சில முக்கியமாக எல்லா அரசர்களை பற்றி தெரிஞ்சிருக்கும். இவங்களுக்கு அப்புறம் இவங்க தான் வரும்னு சொல்லிட்டு அந்த குரோனாலஜிக்கல் ஆர்டர் நமக்கு ஈஸியாக ஞாபகம் வந்துடும். Thank you.